ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூபிஎஸ்சி முதன்மை தேர்வுக்கான ஊக்கத்தொகை திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே போட்டித் தேர்வு பிரிவானது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று துவங்கி வைக்கப்பட்டது. அந்த பிரிவில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளை எளிதாக அணுகும் வண்ணம் வந்து பல பயிற்சி திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அகில இந்திய குடிமைப் பணி தேர்வு மையத்துடன் இணைந்து ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குடிமைப் பணிகள் தேர்வுகளுக்காக பயின்று வரும் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சி மற்றும் இதர தேவையான வசதிகளை செய்து உதவும் வகையில் ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தும் என்று அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் சிவில் சர்வீஸ் பயின்று வரும் மாணவர்கள் மதிப்பீட்டு தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுறாங்க. முதல்நிலை தேர்வுக்கு தயாராவதற்கு ஒவ்வொரு மாணவருக்கும் பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கப்படுது. முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெறுவோருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை வந்து வழங்கப்படுது. இந்த திட்டம் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு பயிற்சி மேற்கொள்ள ஏதுவாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழே இயங்கி வரும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து நேரடியாக மாணவர்களின் வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படுது. இந்த ஊக்கத்தொகையை பெறுவதற்கு நடப்பு ஆண்டில் யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சார்ந்த மாணவர்கள் portal dot naan mudhalvan dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையை படித்து பார்த்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அதனால் யூபிஎஸ்சியில் முதன்மை தேர்வுக்கான ஊக்கத்தொகையை வந்து யாரெல்லாம் பெற தகுதியாக இருக்கீங்களோ நீங்களாம் வந்து விண்ணப்பிச்சுக்கிங்க. நன்றி.